ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சூத்திரர். சூத்திரன் என்று சொல்லுவது நான் என்கிற அகங்காரமாகும். நான் என்கிற அகங்காரத்திற்காகவும் அநேக ஜாதிகள் உள்ளது. ஜாதிகள் என்று சொல்லுவது பல விசாரங்களாகும். அதாவது நான் ஸ்தானி, மானி, பண்டிதன், மற்றவன் சண்டாளன், மூடன், பறையன் என்றபடி பல வகைப்பட்ட விசாரம் முதலியனவாகும். சண்டாளன் என்று சொல்லுவது திருடுவது, பொய் சொல்லுவது, சதி செய்வது, கொலை செய்வது, விபசரிப்பது முதலான துர்விருத்திகள், அதாவது கெட்ட தொழில்கள் செய்கின்றவரும் செய்ய வேண்டும் என்கிற விசாரத்தோடு உள்ளவரும் ஆகும். இந்த ஜாதிகளையாகும் மிகவும் தூரே நிறுத்துவதற்கு சொல்லியிருக்கிறது. இதற்காகவும் சூத்திரரை தீண்டக்கூடாது என்றும் சூத்திரரில் அநேக ஜாதிகள் உண்டென்றும் சொல்லுவது. எனில் சூத்திரனாயிருக்கின்ற அகங்காரத்தினால் உண்டாக்கப்பட்ட மேற்சொன்ன எல்லா விசாரங்களையும் தொழில்களையும் விட்டு பிராமணனாயிருக்கின்ற மனத்தினுடைய பாத சேவையாகும் செய்ய வேண்டியது. பாதம் என்பது ஸ்தானமாகும். அதனால் மனத்தினுடைய ஸ்தானமாகிய புருவ மத்தியத்தை சேவிக்கிறது. இதாகும் அகங்காரமாயிருக்கின்ற சூத்திரனுடைய தொழில். சூத்திரர் என்பவர் பிராமணர் என்றும் மற்றும் அபிமானித்து வருபவருக்கு அடிமை தொழில்களை செய்தும் பாத சேவை செய்தும் பல ஜீவஹிம்சைகளும் மதுபான முதலான கெட்ட தொழில்களும் செய்தும் நடக்கின்றவர் அல்லர். அவரும் அகங்கார விருத்திகளால் செய்கின்றவராவார். அதனால் அவ்விதம் நடக்கின்றவரும் சண்டாளராவார். எனில் சூத்திரர் என்பது தனது மனத்தினுடைய உற்பத்தி ஸ்தானமாகிய புருவ மத்தியத்தை ஆசிரயித்து, அதாவது அடிபணிந்து சேவை செய்து அவ்விடத்திற்கு தன்னுடைய ஜீவனை கொண்டு போய் சேர்ப்பதற்கு வேண்டி எத்தனம் செய்கின்றவராவார். இதாகும் பிராமணர் பாத சேவை. ஆத்ம வணக்கம்.